நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை முற்பகல் பத்து முப்பது மணி அளவில் சென்னை பல்கலைக்கழகத்தின் மெரினா அரங்கத்தில் சென்னை பல்கலைக்கழக தமிழ்துறை ஏற்பாட்டில் பெரியாரியல் பாரதிதாசனியல் அறிஞர் வழக்குரைஞர் அ. அருள்மொழி அவர்களின் அறுபதாவது பிறந்தநாள் போற்றும் சிறப்பு உரையரங்கம் தமிழ்மொழித்துறை தலைவர் பேராசிரியர் முனைவர் யா. மணிகண்டன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. எதிர்பாராத வகையில் அமைச்சர்கள் வந்திருந்து அ. அருள்மொழி அவர்களை பாராட்டிவிட்டு சென்றனர். முதுபெரும் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள். எனது இலக்கிய பயணம் என்ற தலைப்பில் வழக்குரைஞர் அருள்மொழி அவர்கள் உரை நிகழ்த்தினார்கள். முனைவர் வாணி அறிவாளன், முனைவர் வே. நிர்மலர் செல்வி ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தனர். நிறைவாக திராவிடர் கழக தென்சென்னை மாவட்ட தலைவர் இரா. வில்வநாதன் அவர்கள் பாராட்டி பேசினார்.
குயிலே உன்னை தேடுகிறேன், புதுவை குயிலே உன்னை தேடுகிறேன், குயிலே உன்னை தேடுகிறேன், புதுவை குயிலே உன்னை தேடுகிறேன், உன் குரலாய் எழுந்திங்கு பாடுகிறேன், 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 குயிலே உன்னை தேடுகிறேன், உன் குரலாய் எழுந்திங்கு பாடுகிறேன், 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 குயிலே உன்னை தேடுகிறேன். பயிலும் தமிழை நாடுகிறேன், பயிலும் தமிழை.
திடீரென்று போகிற வழியில் அக்காவுடைய அறுபதாவது பிறந்தநாள் அப்படின்னு சொன்னோடனே கண்டிப்பாக வந்து வாழ்த்தியாக வேண்டும் என்ற அந்த உரிமையோடு வந்திருக்கின்றேன். அதுக்கு உரிமையோடு வந்திருக்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொரு உரிமை என்னன்னா, அக்கா அருள்மொழி அவர்கள் வந்து இளைஞர்களின் சார்பாக நம்முடைய கலைஞருடைய மூத்த பிள்ளை, செல்ல பிள்ளைன்னு அவர் பேர் சொல்லக்கூடிய முரசொலியில் திராவிட போராளிகள் அப்படின்ற ஒரு கட்டுரையையும் தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு இந்த நேரத்தில் நான் இதுக்கு முன்னாடி நான் நன்றி சொன்னதில்லை. அதற்கு இந்த மேடையை நான் நன்றி சொல்கின்ற ஒரு மேடையாக தெரிவித்துக் கொண்டு அவருடைய பணி சிறக்கட்டும். இன்னும் நிறைய அருள்மொழிகள் தேவைப்படுகின்றது. அதுவும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நிறைய தேவைப்படுகின்றது கூறிக்கொண்டு வந்திருந்த அத்தனை பேருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அருள்மொழி அக்காவுக்கு மீண்டும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் அப்புறமா பேசுவேன். இந்த நிகழ்வில் வந்து எனக்கு ரெண்டு இன்ப அதிர்ச்சி, வியப்பு. ஒன்று, நம்முடைய அமைச்சர் அன்புக்குரிய தம்பி உதயநிதி அவர்கள் அமைச்சர்களோடு இங்கு வந்தது வந்து நான் எதிர்பாராதது. அவர் வருவதற்கு முன்னாலே இன்னொரு அதிர்ச்சி, என்னுடைய மூத்த அண்ணன் மகிழ்நன் அவர்கள், அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். அவர் இன்னைக்கு வருவார்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இது மூன்று நாட்களுக்குள் முடிவான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு அவர் திடீரென்று புறப்பட்டு வந்து இங்கே உள்ளே வந்துதான் எனக்கு தெரியும். அப்படி ஒரு அண்ணனும் தம்பியும் எதிர்பாராமல் இங்கு வந்து எனக்கு வாழ்த்து சொன்னது, எங்கள் தந்தைக்கு நிகரான ஐயா தமிழன்பன் அவர்கள் வாழ்த்துரை வழங்க இருப்பது, தம்பி ம நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்கள், அமைச்சர் அறநிலையத்துறை அமைச்சர் அன்புக்குரிய சகோதரர் சேகர்பாபு அவர்கள், எங்கள் மாவட்டம்னு சொன்னால் ஐயா நேரு அவர்கள் தான். என் தந்தை வந்து ஒருங்கிணைந்த திருச்சி மாவட்டத்தில் பிறந்தவர். அவருடைய ஊரில் அவருடைய மைத்துனர் ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் என்னை வந்து பதினாறு வயதில் அவர்களுடைய கிராமத்திலேயே அழைத்து கூட்டம் நடத்தியவர்கள். அவர் இங்கே எதிர்பாராமல் வந்திருப்பது, இதெல்லாம் வந்து ஒரு அரு அருமையான இணைவாக இருக்கிறது. மகிழ்ச்சி, நன்றி. அண்ணன் மகிழன் அவர்கள் அமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களுக்கு சால்வை அணிவித்து ஒரு நினைவு பரிசை வழங்குகிறார்.
எம்பி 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 வந்தார், அவர் பேரும் மிஸ் பண்ணிட்டேன். தயாநிதி மாறன் சொல்லிட்டேன், சாரி.
அண்ணாமலைகிட்ட வேடிக்கையாக பேசுவேன், எப்பவுமே கிண்டலாக பேசுவேன். அண்ணாமலை நல்லா படிக்கிறா பொண்ணு, நீ ஏதாவது சொல்லி கொடுத்து கெடுத்துறாதே. அதுதான்.
அவளா இயல்பா வளர்த்தோம், ஏதாவது சொல்லி கொடுத்து கேட்டு நான் என்னப்பா கிடைக்கிறேன், நான் பாரதிதாசன் மட்டும் தான் சொல்லி கொடுக்குறேன், அது கூட வேணாங்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் அப்படி தன்னளவில் படித்து முயன்று ஆங்கில முதுகலை வகுப்பும் படித்து வருகிறார் அருள்மொழி. சிறந்த வழக்கறிஞராக வந்து ஒரு கொள்கையோடு வாழ்வது என்பதை தேர்ந்தெடுப்பது கடினம். அது ஒரு பெண் கொள்கை பிடிப்போடு வாழ்வது என்பதே கடினமாகும். பெண்களுக்கு பெரிய ஞானிகள், பெரிய பேரறிஞர்கள் கூட சிறந்த இடத்தை கொடுக்கிற, உங்களுக்கு தெரியுமோ தெரியலையோ, சாக்ரட்டிஸுடைய மாணவர் பிளாட்டோ, பிளாட்டோவுடைய ஐடியல் ரிபப்ளிக், ஒரு கற்பனை குடியரசு நாடு. அது பிளாட்டோவுடைய கற்பனை குடியரசு நாட்டில் என்னை போன்ற கவிஞர்களுக்கு கூட இடம் கிடையாது. கவிஞர்கள் என்ன இருக்கிறத பார்த்து எழுதுறாங்க, உங்களுக்கு என்ன தெரியும் கேட்டாங்க. சூரியன் இருந்தா சூரியனை பார்த்து கவிதை எழுதுறான், நிலா வந்தா நிலாவை பத்தி எழுதுறான், இல்லாதது எது எழுதலையே. Imitative art is an inferior art which marries an inferior thing and brought forth inferior art. அது நகலெடுக்கிற கலை, நகலெடுக்க என்பதற்காகவே பெற்றெடுக்கப்பட்ட கலை, அது ஒரு கலை அல்ல. அதனால அவனுடைய குடியரசுல என்னை போன்ற கவிஞர்கள் கூட இடம் கிடையாது. பிளாட்டோவுடைய ஐடியல் ரிபப்ளிக். அவனுக்கு சீடன் இருந்தா பாருங்க, Aristotle, father of modern science, poetics எழுதுன அவன் எல்லாவற்றுக்கும் அறிவு தந்தையாக கருதப்படுகிறவன். அவன் கூட பெண்களை மரியாதை கொடுத்து பேசல. பெண்களை சொல்றா, பெண்கள் ஆண்களை விட தாழ்வானவர்கள், வேறு வேறானவர்கள். பசி இருப்பதும் உணவு இருப்பதும் எப்படி வேறு வேறான நிலையோ, தாகம் இருப்பதும் தண்ணீர் இருப்பதும் எப்படி வேறு வேறான நிலையோ, அதுபோல ஆண் வேறு பெண் வேறு. அதை மட்டும் சொல்லிட்டா பரவாயில்ல. அதுக்கு மேல சொன்ன பெண்களுக்கு ஆண்களை விட பற்கள் குறைவு. யார் சொன்னாங்க? அரிஸ்டாட்டில். அவனுக்கு ரெண்டு பெண்டாட்டி, ஒருத்தி வாயால் திறந்து வந்துட்டு வந்தாங்க, ஒருத்தி கூட வாயை திறக்க முடியலையோ. அப்படி பெரிய அறிவாளியா இருந்தார். ஆனால் நம்முடைய தந்தை பெரியார் ஆணும் பெண்ணும் சமமானவர்கள்.
நீங்க பாருங்க, எப்படி என் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான். ஆண் உயிருக்கு பெண் உயிருக்குன்னு உயிர் ஆணா பெண்ணை பிரிக்கல. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகிற போதே அது ஆணும் தான் பெண்ணும் தான். குலங்கள் வேறு சாதிகள் வேறு பிரிப்பது போல ஆண்கள் வேறு பெண்கள் வேறு என்று பிரிப்பது குலம் சாதி பிரிவு விட கொடுமையானதாக தொடர்ந்து இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே தந்தை பெரியாருடைய அவரே சந்திரசேகர் ஒரு அறிஞர் பேட்டி கண்டார், வானொலி பேட்டி, அருள்மொழி படிச்சிருப்பார். அப்ப சந்திரசேகர் கேட்கிறார், பெண்கள் எல்லாம் வேலைக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களே, அதை பற்றி என்ன சொல்லுகிறீங்க? பெரியார் சொல்றார், அவர் ஆங்கிலத்தில் சொன்னார் பெரியார், பிப்டி பிப்டி வச்சுக்கோ, ஐம்பது விழுக்காடு ஆணுக்குன்னா ஐம்பது விழுக்காடு பெண்ணுக்குன்னு சமமா பிரிச்சு கொடுன்னு பெரியார் சொன்னார். சந்திரசேகர் ஆண்கள்லாம் சண்டைக்கு வர மாட்டாங்களான்னு கேட்டார். ஏன் வர்றாங்க? உங்க அக்கா வேலைக்கு போற பிடிக்காத உனக்கு? உங்க தங்கச்சிக்கு வேலை கிடைச்சா வேணாம்னு சொல்லுவீங்களா? உங்க பொண்ணுக்கு வேலை கிடைச்சா வேணாம்னு சொல்லுவீங்களான்னு சொன்னேன். ஒன்றும் சொல்றதுக்கு இல்லையான்னு சந்திரசேகர் சொல்லிட்டார். சரியா தான் கேட்கிறீங்க. அப்படி அந்த வழியில வந்து அது ஒரு முரண்பாடுகளை சந்திக்கிற மனப்பான்மை பெரும்பான்மையார் வரை கிடையாது. நர்த்திக்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னா முரண்பாடுகளுக்கு எதிரில் எதிர் நீச்சல் போட்டு மேலே வந்தவர். கடினமானது, போராட்டமானது, மனத்தை தளரச் செய்வது, தாழ்வுணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு சந்தர்ப்பம் பார்த்துக் கொண்டிருப்பது, இவற்றையெல்லாம் வென்று மேலே வருவது என்பது கடினம். அதிலும் என்னுடைய அனுபவத்தில் சொல்லுகிறேன், நான் சென்னிமலையில் பிறந்து வளர்ந்தது. எங்க அப்பாவுக்கு பக்தி அதிகம், எங்க அம்மா தமிழ் நன்றாக படித்தவர்கள். அவர் படித்த நைடெல்லாம் என்னது, எங்க அம்மா படித்த புத்தகம் ராமாயணம் கேட்டு நாலாயிரத்தி பிரபந்தம் இருக்கு, அஷ்ட பிரபந்தம் இருக்குது, பல நூல்கள் எங்க தாத்தா படித்த நூல்கள் எங்களிடம் இருக்குது. ஆனால் சமூக நியமம் எப்படி என்று கேட்டால், அந்த காலத்துல ஊர்கள்ல திராவிட இயக்கம்னா பயப்படுவாங்க. எங்க அப்பாவே எங்களுக்கு சொல்லுவார், சூனா மானாக்காரன் போய் சேர்ந்துடாதாங்க, சுயமரியாதைக்கார கட்சியில போய் சேராது. ஏன்னா அவன் சிந்திக்க வைப்பான், கேள்வி கேட்க வைப்பான், இருப்பதை எதிர்ப்பான், முரண்படுவான். அதுல ஆண்களுக்கே இப்படி இருக்குமானால் பெண்களுக்கு எப்படி இருப்பாங்க? ஆனா என்னை அறியாமலே எப்படியோ நாற்பத்தி ஆறுகளிலேயே எனக்கு வந்து பழக்கமான மூத்தவர்கள் எல்லாம் திராவிட இயக்க சார்புடையது. அவர் படித்த புத்தகமும் ஒன்று இருக்கு. நான் அருள்மொழிக்கு ஒரு நாளைக்கு குடும்பம் அந்த காலத்தில் தொகுக்கப்பட்ட நாற்பத்தாறு குழந்தையிலிருந்து சென்னை மேல் இந்த ஒருத்தர் அந்த ஒரு பெரும்பான்மையான பேரு நானே இங்க விபூதி நகரம் சொல்லி சென்னிமலை விபூதி நகரம். அப்படி இருந்த ஊரில் ஒரு ஆண் எதிரான முரணான பெரியாரிய கருத்துக்களை ஏற்பதை விட கூடுதலான அறைகூவல்களை உடையது பெண். தந்தை பெரியாருடைய கருத்துக்களை தனக்கானதாக வரித்துக் கொள்வது. இப்படி போராடின பெரியார் ஒவ்வொன்றுக்கும் போராடினார். ஆனால் அவர் போராட்டத்தில் பயன்படுத்திய மொழி சில பேரை துன்புறுத்தியிருக்கிறார். ஆனால் அவருடைய இதயம், கொள்கையும் கோட்பாடும் எவரையும் துன்புறுத்துவதற்காக வந்ததல்ல, எல்லோரையும் சமன்படுத்துவதற்காக.
என்னுடைய பள்ளி பருவத்தில் இருந்து இங்கு குழந்தை யாழி யாழிசை வந்து அவர்தான் பெரியார் பாடலை உங்கள் முன்னால் இந்த மேடையில ஒரு நாற்காலியில் ஏறி முழங்கிய அந்த அழகான காட்சியை நாம் எல்லாரும் பார்த்தோம். நான் முதலில் மேடையில் பேசியது அவரை விட கொஞ்சம் சின்ன குழந்தையாக இருந்தேன். அப்பொழுது மேடையில் எனக்கு மேடை மேல முக்காலி தேவையில்லை. ஏன்னா பெரியார் ஐயா வந்து உட்கார்ந்து கொண்டு பேசுவார். அவர் உட்கார்ந்து பேசுவதற்காக அந்த மைக் வந்து உயரம் குறைவாக வைக்கப்பட்டிருக்கும். அந்த மைக்கோட உயரம் தான் நான். ஆகையினால் எனக்கு அப்ப மைக்கை ஏற்ற இறக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு தெரிந்து தந்தை பெரியார் என்கிற ஒரு தாத்தா, அவர் பக்கத்துல ஒரு நாய், இவ்வளவுதான் என்னுடைய நினைவு. கூட்டம் பெருங்கூட்டம். சேலம் கோட்டை மைதானத்தில் ஐயா அவர்கள் வருகிறார்கள் என்றவுடன் என்னுடைய தந்தை கற்றுக் கொடுத்த அந்த புரட்சி கவிஞருடைய பாடல்களை ஐயா முன்னாடி சொல்ல சொல்லுங்க புலவரே என்று சேலம் அம்மாப்பேட்டையை சேர்ந்த முத்து என்ற ஐயா திராவிடர் கழக தொண்டர் அவர்தான் என்னை அழைத்து சென்று மேடையில ஏற்றிவிட்டார். ஏற்றிவிட்டால் நான் பேசின பேச்சு என்ன பேச்சு? அந்த குழந்தை சொன்னதை போல வரிசையாக கணக்கன் சொல் ஓவியமே கடவுள், இன்றைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று என ஒருவன் குறித்ததை மற்றவன் ஒப்பான், ஆதலின் தெய்வம் நிறைந்தது ஆகும், தேடத்தக்கது தெய்வமா எண்ணுக, ஒரு குலத்துக்கு ஒரு நீதி சொல்வதும் ஒருத்தி ஐவரை மணந்து உயிர் வாழ்வதும் பெருகும் பொய்மையை மெய்யென பிதற்றலும் பிறர் நூல் கொள்கை அதை ஒப்பிடான் தமிழன். முறிந்த உள்ளங்கள் ஏந்தும் கைகளை திரும்பி பாரப்பா, கெஞ்சுவதை விரும்பி கேளப்பா, அந்த கருங்கற் கோயில் கேட்டதா உன்னை காசு பணமப்பா, மனத்தின் மாசு தவிரப்பா.
பசிக்குமா கல்லுக்கும் செம்புக்கும், பாலொடு பழமா கொடுக்காவிடில் அழுமா, அவற்றை புசிக்குமா, பொன்னான மக்கள் புலம்புகின்றாரே, இங்கு கண் கலங்குகின்றாரே. அறத்தை வடவன் செய்யும் படுகொலை தெற்கில் அனைவருக்கும் ஏற்பட்ட விடுதலை. தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். புகழாசை கொள்ளுக, பொருளாசை தள்ளுக, புகழ் ஒன்றே நிலை என்ற தேவன் சொல் எண்ணுக. இகழ் வரும் மிகு பொருள் தேடுங்கால் தமிழ் மீட்பில் என்ன நேர்ந்தாலும் இன்பமே. அதுதான் என் ஆசை. தமிழ் அன்னை அவள் முன்னை போல தன்னைத்தானே ஆள வேண்டும், அதுதான் என் ஆசை. அடிமையுற்றதுண்டா அவள் அயலவனின் பெண்டா, இம்மிடிமை நிலை பண்டா, அவள் வெற்றி கொடி பற்றி புகை ஏற்றி புகழ் மேவ வேண்டும், அதுதான் என் ஆசை. இதுதான் அவள் நிலையா, இனி புதுவாழ்வுறல் மலையா, அவள் போரில் நின்று பாரில் நின்று நேர்ந்துமிர்ந்து வாழ வேண்டும், அதுதான் என் ஆசை. இவை இப்பொழுது மனப்பாடம் செய்தவை அல்ல. இப்பொழுது மனப்பாடம் செய்தால் கொஞ்சம் அப்படி பார்க்க வேண்டி இருக்கும், சரியா சொல்றோமா? இது நான்கு வயதிற்கு முன்பாக என் மனதில் எழுதப்பட்ட வரிகள். எப்படி குழந்தைகள் இன்னைக்கு ரைம்ஸ் சொல்லுகிறார்கள், அது மனசுல பதித்து விட்டால் இயல்பாக வரும். அது எனக்கு இருந்த ஒரு சிறப்பு என்று நான் கருதுவது, இந்த பாடலின் எந்த சொல்லையும் அதற்குரிய உச்சரிப்போடு அப்பொழுதிருந்து சொல்லி வருகிறேன் என்பதுதான். அதற்கு வந்து என் தந்தை ஒரு தமிழ் புலவராக இருந்தால் எப்படி பயிற்றுவித்திருப்பார்கள் என்கிற அந்த அக்கறையையும் நான் நினைத்து பார்க்கிறேன். இல்லைன்னா இப்படி சொல்ல முடியுமா ஒரு பயிற்சி இல்லாமல்? அதுல இன்னும் இருக்கா ஒரு பாடல், அது பிறகு புரட்சி கவிஞர் பாடல் இல்லை என்று நிறுவி விட்டார்கள். ஆனா அப்போ அப்படிதான் நினைத்துக் கொண்டு, ஆள வந்தீர் மக்கட்கு அறிவை பெருக்காமல் மாளுகின்றீர், மாளுங்கள் மாளுங்கள் உருவணக்கத்தாலே திருவழியும் உள்ளம் பெருவணக்கத்தால் பெருகும் பேரு ஸ்ரீரங்கநாதனையும் தில்லை சிற்றம்பலனையும் பீரங்கி வைத்து பிளந்தெறிவதென்னாளோ. இதுவும் அதுல இருக்கும். இது அவர் பாடல் இல்லை என்பது அதற்கு பிறகு ஆய்வாளர்கள் நிறுவி இருக்கிறார்கள். ஆகவே நான் அதை இப்ப அவர் பாடல் வரிசையில சேர்ப்பதில்லை. இப்படி வளர்ந்து ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது இதை பேச ஆரம்பித்தா உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இது வந்து பேச்சு பயிற்சி. ஆனால் இப்படி பேசுகிற ஒரு ஒரு குழந்தையை, ஒரு சிறுமியை நம் சமூகம் சும்மா விடாது.
ரேஷன் கடைக்கு போவேன். ரேஷன் வாங்கிட்டு வர்ற வழியில அர்ஜுனன் ஐயா வீடு இருக்கும். அவங்க வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டுல ஒரு பாட்டி இருப்பாங்க, ஐயாவுடைய அம்மா, புலவர் அர்ஜுனன் ஐயாவுடைய அம்மா. அவங்க வந்து ரொம்ப பக்தி உள்ளவங்க. அவங்க என்ன செய்வாங்க, வீட்டுக்கு வந்தோடனே இங்க வா, நீ என்ன சாமி கும்பிட மாட்டியாமா என்று ஆரம்பித்து அவ்வளவு கேள்விகளை கேட்பார்கள். இப்படியே அது கேள்வி பதிலாக வளர்ந்து கொண்டிருந்தது. பிறகு ஐந்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது நான் படித்த ஆஹ் அது நகராட்சி உயர் நடுநிலை பள்ளி, நகராட்சி நடுநிலை பள்ளி, அதுக்கு வந்து தேர்வீதி ஸ்கூல் அப்படின்னு தான் பேரு. அந்த பள்ளிக்கு சுலோச்சனா என்று ஒரு தலைமை ஆசிரியர் வந்தார். அது வரைக்கும் வேற ஒன்றும் நடக்கல, பள்ளிக்கூடம் தான் நடக்கும். அந்த தலைமை ஆசிரியர் வந்தவுடன் எல்லா போட்டிகளையும் நடத்தினார். பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, பாட்டு போட்டி, நடன போட்டி என்ற அனைத்து போட்டிகளையும் நடத்தினார். அப்ப போட்டின்னு சொன்ன உடனே முதல்ல பேர் கொடுத்துடுறேன். கொடுத்த பிறகு என்ன கட்டுரை அப்படின்னா, பேச்சு போட்டிக்கும் கட்டுரை போட்டிக்கும் எனக்கு காந்தியடிகளை பற்றி எழுதி கொடுத்தவர் அண்ணன் மகிழ்நன் அவர்கள். அவர் தான் நாலு பக்கம் எழுதி கொடுக்கிறார். ஆனா என்ன பண்ணுவார்னா, சீக்கிரம் எழுதி கொடுக்க மாட்டார். இன்னைக்கு நீ போய் பேச்சு போட்டி என்றால் இன்று காலையில் ஆறு மணிக்கு எழுதி கொடுக்கிறார். அவ்வளவும் வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய சொற்கள் அப்படிதான் இருக்கும். இந்தியா என்ற ஒரு நாடு உண்டு, அங்கு பொன்னும் பொருளும் மிக உண்டு, ஏலம் கிராம்பு விளைவதுண்டு, அங்கு ஏமாந்த மக்கள் பலர் உண்டு என்று இந்த வரிசையில தான் இருக்கும். அது போல தமிழ் வணக்கம், தமிழ் வாழ்த்து, இதெல்லாம் ரொம்ப அழகாக எழுதி கொடுப்பார். இதெல்லாம் வந்து அந்த ஆறு ஏழு மணிக்கு கொடுத்த பிறகு பத்து மணிக்குள்ள நான் மனப்பாடம் பண்ணணும். மனப்பாடம் பண்ணி கொண்டு சென்று பேசி விடுவேன். இது ஓர் இரண்டு பேச்சு போட்டிகளில். அப்போ ஒரு சொல் மறக்கும் போது பேச விரும்புகிறவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால், ஒரு சொல் மறந்து விட்டால் ஒரு கருத்து மறந்து போகும், அடுத்தது எதை பேசுவதென்று ஒரு குழப்பம் வரும். இப்படியாக ஒரு முறை எனக்கு ஒரு தடங்கல் ஏற்பட்டது. அது ஏற்பட்ட பிறகு அப்ப என்ன செய்தேன்னா, உடனே பையில வைத்திருக்கிற அந்த தாளை எடுத்து படித்து பார்த்து, ஆஹ் ஓ இதுதான் என்று சொல்லிக் கொண்டேன். ஆனால் அடுத்த முறை எனக்கு என்ன தோன்றியதுன்னா, அது தப்பு, அது எப்படி நம்ம மறக்கலாம் என்பதற்காக அவர் எழுதி கொடுத்த அந்த தாளை படித்து மனப்பாடம் செய்துவிட்டு, அப்போ எனக்கு நீண்ட சடை வேற, ரெண்டு பக்கம் எங்க அம்மா ஜடை பின்றதுக்குள்ள அதை படித்து பார்த்து அந்த தாளை வீட்டுல வைத்து விட்டு போயிடுவேன். எழுதி கொடுத்த அந்த தாள் வீட்டில் இருக்கும்.
அங்க போய் பே பேச்சு போட்டிக்கு உட்கார்ந்து இருக்கும் பொழுது அதை அப்படியே மனசுல ஓட்டி பார்ப்பேன். அப்ப ஓட்டி பார்க்கும் பொழுது எங்க அந்த தடங்கள் வருகிறதோ அதை திரும்ப சிந்தித்து நானாக நிரப்பிக் கொள்வேன். அதனால் எனக்கு அந்த தாளை பார்த்து பேசுவது, குறிப்புகளை படித்து பேசுவது என்கிற அந்த பழக்கம் இல்லாமல் அந்த பழக்கம் இல்லாமல் நான் பேசுவதற்கு அந்த பயிற்சி எனக்கு உதவியாக அமைந்தது. அதற்கு பிறகு பத்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது தந்தை பெரியார் நூற்றாண்டு விழா நடைபெறுகிறது. அந்த நூற்றாண்டு விழா நிகழும் போது தமிழ்நாடு அரசு, அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள், அவர் எழுத்து சீர்திருத்தத்தை அரசு ஏற்றுக்கொண்டது என்று அறிவித்தார். அடுத்து மாவட்டந்தோறும் பேச்சு போட்டிகள் நடத்தினார். அந்த பேச்சு போட்டியில் பேசி, அதிலும் அண்ணன் மகிழ்நன் அவர்கள் தான் எழுதி கொடுத்தார். அந்த பேச்சை படித்து அங்கு சென்று பேசி மாவட்ட அளவில் முதல் பரிசு பெற்றேன். பிறகு மாநில அளவிலும் போட்டிக்கு வந்தேன். அப்ப மாநில அளவில் எனக்கு பரிசு கிடைக்கவில்லை. அப்ப என்னை விட ரெண்டு பேர் நன்கு சிறப்பாக பேசி இருக்கிறார்கள். அந்த போட்டிக்கு நடுவராக இருந்தவர் ஐயா நன்னன் அவர்கள். நன்னன் ஐயா அவருடைய மகள் அவ்வை அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். பிற்காலத்தில் அவரிடம் இந்த மாதிரி, ஐயா நீங்க நடுவரா இருந்தீங்க, ஆனா எனக்கு பரிசு கொடுக்கல, நான் தானே அப்ப நல்லா பேசினேன் என்று அவரிடம் உரிமையாக கேட்க முடியும். அப்படி கேட்ட பொழுது அவர் சொன்னார், அந்த நேரத்துல அவங்க அப்படி பேசி இருக்கலாம், ஆனா இன்னைக்கு அவங்க எங்க இருக்காங்க? இது என்னடா இது, ஐயா நீங்க ஏன் எனக்கு பரிசு கொடுக்கலன்னு கேட்டா அவங்க எங்க இருக்காங்க? அப்படி இல்ல, தக்கது நிலைக்கும், தகுதி உள்ளது நீடிக்கும், அதுதான். அதனால நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம தானே பேசுன என்று அவர் என்னை ஆற்றுப்படுத்தினார். அப்ப அந்த மாவட்ட அளவில் பேசி பரிசு பெற்றதனால் அரசு நடத்திய விழாவில் அமைச்சராக இருந்த சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில் கருத்தரங்கம் ஒன்றில் பேசினேன். அதைத் தொடர்ந்து திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அன்னை மணியம்மையார் அவர்கள் மறைவிற்கு பிறகு பொறுப்பேற்று தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் சேலம் வருகிறார்கள். அப்பொழுதுதான் முதல் முறையாக அவர் முன்னிலையில் நான் பேசுகிறேன்.
அந்த ஒரே ஒரு முறைதான் அவர் என்னுடைய பேச்சை கேட்டார். அடுத்து ஈரோட்டில் நடக்கிற தந்தை பெரியார் நூற்றாண்டு விழாவில் பெரியார் பிஞ்சுகள் என்று ஒரு அரங்கம் அமைக்கிறோம், அதில் வந்து பேச வேண்டும் என்று எனக்கு சென்னையிலிருந்து கவிஞர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருந்தார், கவிஞர் கவி பூங்குன்றன் ஐயா அவர்கள். அதனால் நான் ஈரோடு ஐயா நூற்றாண்டு விழாவில் தொடங்கி தஞ்சையில் நிறைவு விழா வரை தொடர்ந்து மாநாடுகளில் பேசினேன். அப்பொழுது எனக்கு பதினான்கு வயது. ஆக மாநாடுகளில் பேசக்கூடிய அந்த வாய்ப்பு அன்று முதல் திராவிடர் கழகத்தின் தலைவரான ஆசிரியர் ஐயா அவர்களும் அம்மா மோகனா அவர்களும் என் மீது என் பெற்றோர் காட்டுகிற அன்பை போல தனித்த ஒரு அன்பை காட்டுகிறவர்களாகவும் என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிகழ்விலும் அக்கறை எடுத்து அறிவுரை சொல்லி நெறிகாட்டுகிற வழிகாட்டிகளாகவும் இருந்து வருகிறார்கள். இது எனக்கு திராவிடர் கழகம் கொடுத்த மிகப்பெரிய பாதுகாப்பு.
அவருடைய ஓட்டுநரிடம் வண்டியை சற்று நிறுத்துங்கள் என்றார். வண்டியை சற்று நிறுத்திய ஓட்டுநர் ஐயா என்னவென்று கேட்டார். இந்த பள்ளியிலிருந்து மாணவ செல்வங்கள் இரண்டு சக்கரம் மிதிவண்டியில் வேகமாக செல்வதும் பள்ளிக்குள் செல்வதும் வெளியே வருவதும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணம். இதை போன்ற நிகழ்வுகளை பார்க்கத்தான் நாம் காத்துக் கொண்டிருந்தோம். இந்த நிகழ்வு மிக அற்புதமாக இருக்கிறது என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். கல்விக்கு பிறகு, கல்லூரிக்கு பிறகு பல்கலைக்கழகத்தில் அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, தந்தை பெரியாரின் புரட்சி பெண்ணாக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் மகள் என்று அழைக்கக்கூடிய பண்பொழியாக வணக்கத்துக்குரிய தமிழ் தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமான அம்மா அவர்கள் பிறந்த நாளை எங்கள் தென்சென்னை மாவட்ட திராவிட கழகத்தின் சார்பாக வாழ்த்தி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
வழக்கறிஞர் அருள்மொழியின் அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை பல்கலைக்கழக தமிழ்துறை சார்பில் சிறப்பு உரையாடல் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பல்கலைக்கழகத்தின் வழியே காரில் சென்ற அமைச்சர் உதயநிதி திடீரென உரையாடல் நிகழ்ச்சிக்கு சென்று அங்கிருந்தவர்களை இன்ப அதிர்ச்சியில் ஆழ்த்தினார்.
திடீரென்று போகிற வழியில் அக்காவுடைய அறுபதாவது பிறந்தநாள் அப்படின்னு சொன்னோடனே கண்டிப்பாக வந்து வாழ்த்தியாக வேண்டும் என்ற அந்த உரிமையோடு வந்திருக்கின்றேன். கலைஞருடைய மூத்த பிள்ளை, செல்ல பிள்ளைன்னு அவருடைய பேர் சொல்லக்கூடிய முரசொலியில் திராவிட போராளிகள் அப்படின்ற ஒரு கட்டுரையையும் தொடர்ந்து எழுதி விட்டுருக்காங்க. அதற்கு இந்த நேரத்தில் நான் இதுக்கு முன்னாடி நான் நன்றி சொன்னதில்லை. அதற்கு இந்த மேடையை நான் நன்றி சொல்கின்ற ஒரு மேடையாக தெரிவித்துக் கொண்டு அவருடைய பணி சிறக்கட்டும். இன்னும் நிறைய அருள்மொழிகள் தேவைப்படுகின்றது.